அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளலா திவ்ய திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த அரிய நிகழ்வை செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சம்பத்தையா அவர்களின் திருவடிகளையும் வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி வள்ளல் பெருமானின் கோட்பாடுகளில் பெரிதும் மிஞ்சி நிற்பது ஆன்மீக சீர்திருத்தமே சமுதாய சீர்திருத்தமேனு ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். அடியேன் ஆன்மீக சீர்திருத்தமே என்ற ஒரு அருமையான தலைப்பிலே பேச வந்திருக்கின்றேன். ஆன்மீகம்னா என்னங்க? ஆன்மீகம் என்று சொன்னாலே ஆன்மா தொடர்பு பற்றியதுதான். அதாவது ஒரு மனிதன் சாதாரண நிலையிலிருந்து அருட்பெருஞ்சோதி அடைவை அடைகின்ற இந்த உயர்ந்த நிலையை வருகின்ற வரைக்கும் இந்த ஆன்மாவை பற்றியதுதான் இந்த ஆன்மீகம். ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தை எதற்காக தேடுகின்றோம்? மன அமைதி வேண்டும், மன கட்டுப்பாடு வேண்டும், பக்தி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும், இவையெல்லாம் தான் வேண்டும். இதை நாம் தேடி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம், ஆன்மீகத்தை நாடிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த ஆன்மீகம் என்பது ஒவ்வொருவருக்கும் அவசியம்தான். நீதியரசர் சொன்னது போல ஐந்தாம் திருமுறையிலே ஆன்மீகத்தை பற்றி வள்ளல் பெருமான் அவர்கள் நிறைய சொல்லி இருக்கின்றார்கள். எல்லா கடவுளை பற்றியும் வள்ளல் பெருமான் பாடியிருப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு பாடலிலும் முதலிலே எல்லா ஒழுக்கங்களை பற்றி சொல்லி இருப்பார்கள். கடைசியிலே அந்த திருத்தலத்தின் இறைவனை பற்றி வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லி இருப்பார்கள். இந்த ஆன்மீகம் என்பது ஒரு தேடல், இறைவனை தேடுவது. நாம் இறைவனை எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டே இருக்கின்றோம். இறைவன் என்பவன் நமக்குள்ளாகவே இருக்கின்றான். அந்த அருட்பெருஞ்சோதி அனுபவமாக இருக்கின்றான். தனுக்கரணாதிகள் தாம் கடந்த அரியவோர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அதேனில் தோன்ற அருட்பெரும் ஜோதி என்று அனுபவமாக நாம் உணரலாம் என்று சொல்வதே ஆன்மீகம். இதுதான் திருத்த வந்தார். வெளியே வந்து போய் தேடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கானே, அந்த அருட்பெருஞ்சோதியை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்ல வந்தவர் நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள். அதே போல ஒவ்வொரு மனிதனுக்கும் கருணை வேண்டும், தயவு வேண்டும், இரக்க வேண்டும், ஈகை வேண்டும், எல்லாமே வேண்டும். அந்த ஜீவகாருண்யம் இல்லாத ஒரு ஆன்மீகம் ஆன்மீகமாகவே இருக்காது. அதனால்தான் வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுவார்கள், ஜீவகாருண்யம் இல்லாத ஜபம் எத்தனை தான் ஜபம் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, தியானம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் இதெல்லாம் திருத்தறதுக்கு தான் வள்ளலார் வந்தார். ஆன்மீகத்தின் பெயரிலே பல விதமான அறியாமையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதை சீர்திருத்துவதற்காக வள்ளல் பெருமான் அவர்கள் வந்தார்கள். ஏன் என்று சொன்னால், அதை போல கடவுள் ஒருவரே, அவர் அந்த அருட்பெருஞ்சோதியாக பரிமளிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அருட்பெருஞ்சோதி தான் இறைவன் தெரிஞ்சுக்காம இந்த மதவாதிகள் எல்லாம் கவ்வை பெரு குருடர் கரி கண்ட கதை போல கதைக்கின்றார் என்று வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்வார்கள். நீங்கள் ஆன்மீகத்திலே எல்லா மதங்களும் என்ன பண்றது? ஒரே தெய்வத்தை தான் குறிக்கின்றது. எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்திற்கும் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் என்பது பாரி திரு சிற்றம் வளத்தே திருநட ஜோதி என்று வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த ஆன்மீகத்திலே எல்லாரும் மற்ற சமயத்துல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இல்லறத்துல விட்டுட்டு நீங்க துறவரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லறத்திலே இருந்து கொண்டே நீ இறைவனை காணலாம். அதே போல சமய மனைவி, குடும்பம், மக்கள் எல்லார் கூடயும் இருந்து நீ இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவதுதான் வள்ளலார் கண்ட ஆன்மீகம். அந்த நீ உணர்ந்ததை இந்த குடும்பத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் உணர வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆன்மீகத்தை எல்லாம் சீர்திருத்தி எல்லா மக்களுக்கும் ஒரு விழிப்படைய செய்ய வேண்டும். அந்த விழிப்பை கொடுப்பதற்காக தான் வள்ளல் பெருமான் அவர்கள் வந்தார்கள். ஏன்னா எதுக்கு இந்த 5 திருமுறையை வள்ளல் பெருமான் எழுதியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், முதல் 5 திருமுறை ஏன் எழுதுறாங்க அப்படின்னு சொல்லும் போது பக்தியை கொண்டு வரணும். பக்தி வந்தாதான் இறைவனை நம்ம பார்க்க முடியும். பக்தி இல்லைன்னா எங்கங்க பார்க்க முடியும்? பக்தி இல்லைன்னு சொன்னாக்கா இறைவனை பார்க்கவே முடியாது. பக்தி வேணும், அந்த பக்தியோட சேர்ந்து ஒழுக்க வேணும். அந்த பக்தியும் இந்த ஒழுக்கமும் சேர்ந்தா மனக்கட்டுப்பாடு அடையும். அந்த மனத்தை, மனம் ஒரு குரங்குன்னு பெரியவங்களா சொன்னாங்க, அந்த மனம் சும்மாவே இருக்காது. அதனாலதான் இந்த ஆன்மீகம் சொல்லுவது தியானம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனசை எங்க கொண்டு போய் கட்டி போடணுமா? சிற்சபையில கொண்டு போய் கட்டி போடு அப்படின்னு சொல்லுவது ஆன்மீகம். வள்ளல் பெருமான் சொல்லுவார்கள், கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தே கட்டுவித்து மட்டுக்கடங்கா ஆங்கார மதமா அடங்கா அடக்குவித்தே எட்டு கிசைந்த இரண்டுமென இசைவித்தெல்லாம் இன்னமுதம் அட்டு கொடுத்தே அருந்துகின்றோய் அடியேன் ஒன்று நடைக்கிழமை. கொண்டு போய் எங்க கட்டி போடணும்? கொண்டு போய் சிற்சபையில கட்டி போடு.
அதனால நம்ம காசு கொடுத்து தியானம் பண்ணறதுக்கு போறோம், ஒவ்வொரு குருமாரை தேடிட்டு போறோம். அந்த குருமாரெல்லாம் காசு வாங்கிட்டு தியானம் பண்ண சொல்லித்தராங்க. நீ வீட்டுக்குள்ளேயே இருந்து உனக்குள்ளாக உன்னை உணர்ந்து கொள், தன்னை அறிந்து கொள் என்று சொல்லுவது ஆன்மீகம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின்னே தன்னைத்தானே அர்ச்சித்திருந்தானே. திருமூலர் சொல்லுவது போல நாம் நம்மை அறிந்து கொண்டால், வள்ளல் பெருமான் இரண்டு நிலைகளை சொல்வார்கள் கடவுளை அறிவதற்கு. பர உபகாரம், சத்விசாரம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த உபகாரம் செய்வதின் மூலம், உயிர்களுக்கு உபகாரம் செய்வதின் மூலம் நாம் பரத்தை அடைய முடியும் என்று சொல்லுவது ஆன்மீகம். அதே போல நம்முடைய நிலை என்ன, நம்முடைய தெய்வ, நம்மை அதிர்ஷ்டிக்கக்கூடிய தெய்வத்தின் நிலை என்ன என்று சொல்லுவது ஆன்மீகம். தன்னை அறிந்து கொள்ளுதல். நீ உன்னை அறிந்து கொண்டால் இறைவனை நாம் பார்க்க முடியும் என்று சொல்லுவது ஆன்மீகம். அந்த சீர்திருத்தத்தை தாங்க வள்ளல் பெருமான் சொன்னார். கடைசியில பேருபதேசம் பண்றாங்க. பேருபதேசம் பண்ணி இதுவரை நீங்கள் வைத்திருந்த புராணங்கள், இதிகாசங்கள் இவற்றிலே லட்சியம் வைக்க வேண்டாம். இவையெல்லாம் குழு குறியாக தெய்வத்தை பற்றி சொல்லவில்லை. எனவே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அண்ட லட்சணத்தை பிண்ட லட்சணத்தை அண்டத்திலே காட்டினார்கள். அதாவது 5 திருமுறை கொண்டு வரார், தெய்வத்தின் மேல பாடுறாரு. நீங்க கேள்வி கேட்கலாம், தெய்வத்தின் மேல பாடி இருக்காருங்க, கடைசியில இப்படி சொல்லிட்டாருங்கன்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதாவது ஒரு குளம் இருக்கு, அந்த குளமானது பாசி படர்ந்திருக்கின்றது. அதில இறங்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் முதலிலே அவன் இறங்கி அதை சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு அந்த இடம் ரொம்ப சுத்தமாயிடும் இல்லைங்களா? அதை போல மக்கள் செல்கின்ற வழியிலேயே சென்று அந்த தெய்வத்தின் மீது பாடி அடுத்தது அந்த நிலைக்கு மக்களை அனுபவ நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆறாம் திறமைக்கு போற. அதனால வள்ளல் பெருமான் அவர்கள் அவர் கூட வணங்கினாருங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப அவர் என்ன சொல்றார்? வண்ணம் வேறினும் வடிவு வேறு எனினும் மன்னியது உண்மை ஒன்று அல்லால் சச்சிதானந்த இறையே வேறொன்றும் நான் அறியவில்லையே அறியா என்னை தெளிவித்து காப்பது உன் கடன் என்று பெருமான் சொன்னாரே. ஏன்னா எல்லாமே ஒண்ணுதான். மாயால் கலங்கியே வருந்திய பொழுதும் நான் என்ன பண்ண, உன் சாயலால் எல்லா தெய்வத்தையும் உன் சாயலை தான் வணங்கினேன். முதல் திருமுறையிலேயே திருவொற்றியூர் பதிகத்துல ஐயா எழுதுறாங்க, அருட்பெருஞ்சோதி படிவமாகும் படம்பக்க நாதரேன்னு சொல்லி முதலிலேயே இந்த அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை வள்ளல் பெருமான் அவர்கள் அடைந்து விட்டார்கள். அந்த அடைவை அடைந்த பிறகுதான் அந்த கடைசியிலே 18 நாளைக்கு அகவல் திருநாள் 18 4/1872 அகவல பெருமான் அவர்கள் எழுதி இருக்கின்றார்கள். அந்த அகவலை எழுதினீர்கள், அதை படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஆன்மீகத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஒரு வேள்வி செய்த யாகம் ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் படித்து முடித்த பிறகு உங்கள் மனது அமைதி எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நல்ல திருப்பங்கள் ஏற்படும். இதையெல்லாம் சொல்வதுதான் ஆன்மீகம். வள்ளலார் இதெல்லாம் தான் கொண்டு வந்தார். இந்த மக்கள் எல்லாம் அறியாமையிலேயே போய்கொண்டே இருக்கின்றார்களே, இவர்களை நல்ல வழிக்கு திருத்த வேண்டும் என்று சொல்லி அந்த ஆன்மீகத்தை திருத்தி வள்ளலார் செய்தது அத்தனையும் ஆன்மீகம் ஆன்மீகமே என்று சொல்லி, ஆன்மீக சீர்திருத்தமே என்று சொல்லி அடியேனுக்கு நல்ல வாய்ப்பையும் நீங்கள் அனைவரும் வாய்மொழி கேட்டதற்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்தனம், வணக்கம்.